நாம நல்லவங்களா இருக்க முயற்சி பண்ணாலும் நமக்கு ஏன் இவ்ளோ கஷ்டம் வருதுன்னு நீங்க எப்பவாவது யோசிச்சிருக்கீங்களா? இல்ல இந்த வாழ்க்கையோட உண்மையான நோக்கம்தான் என்ன? இன்னைக்கு நாம இந்த மாதிரி சில ஆழமான கேள்விகளுக்கு பழம்பெரும் ஞானியான அகத்திய மாமுனிவரோட போதனைகள் மூலமா பதில் தேட போறோம். அகத்தியரோட போதனைகள் வாழ்க்கையோட சிக்கல்களை எதிர்கொள்றதுக்கு ஒரு முழுமையான வழிகாட்டி மாதிரி. சரி, இந்த விளக்கத்துல அவரோட ஞானத்தோட ஐந்து முக்கிய பகுதிகளை நாம ஆழமா பார்க்க போறோம். முதல்ல பல நூற்றாண்டுகளா மனித மனதை குழப்பிக்கிட்டு இருக்கிற ஒரு கேள்வியிலிருந்து ஆரம்பிக்கலாம் வாங்க. சரி, நாம இப்ப கையில எடுக்க போற கேள்வி ஆயிரக்கணக்கான வருஷங்களா மனித குலத்தை வாட்டி வதைக்கிற ஒரு கேள்வி.
நம்மில் பலரும், ஏன் வாழ்க்கையோட சில கட்டங்கள்ல எல்லோருமே நமக்கு நாமே இந்த கேள்விய கேட்டுக்கிட்டே இருப்போம். இது ரொம்ப இயல்பான ஒரு விஷயம்தான்.
இங்கதான் அகத்தியர் ஒரு ஒரு ஆச்சரியமான பதில சொல்றாரு. துன்பம்ங்கிறது வெறுமனே ஒரு தடை இல்லையா, அது நம்ம பயணத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. பாருங்க, அதை தாண்டி வரும்போதுதான் நம்மளோட ஆயுளே நீடிக்கும்னு சொல்றாரு. யோசிச்சு பாருங்க, எவ்வளவு ஆழமான கருத்து. நாம படுற கஷ்டங்கள் எல்லாம் வெறும் துரதிர்ஷ்டம் இல்ல, அது நம்ம வளர்ச்சிக்கும் நீண்ட ஆயுளுக்கும் கிடைக்கிற ஒரு வாய்ப்புன்னு சொல்றாரு. இது நம்ம பார்வையே மாத்துது இல்லையா?
அப்போ துன்பத்துக்கு ஒரு மதிப்பு இருக்குன்னா அதை எப்படி நாம கணக்கிடுறது? இதுக்கு அகத்தியர் ஒரு அருமையான உருவகத்தை பயன்படுத்துறார். நிச்சயம் இது உங்களுக்கு ஒரு புது பார்வையை கொடுக்கணும்னு நம்புறேன். இது நம்ம பார்வைய முழுசா மாத்தக்கூடிய ஒரு விஷயம். துன்பத்தை ஒரு நெகட்டிவ் விஷயமா பார்க்காம அகத்தியர் அதை ஒரு ஆன்மீக நாணயம் மாதிரி பார்க்க சொல்றார். அதாவது நீங்க எவ்ளோ துன்பத்தை தைரியமா சந்திக்கிறீங்களோ அவ்ளோ புண்ணியம், அதாவது நல்ல கர்மாவை சேமிக்கிறீங்க.
இந்த ஸ்லைட்ல இருக்கிற ஒப்பீடு ரொம்பவே சுவாரஸ்யமானது இல்லையா? துன்பம் நம்ம ஆன்மீக செல்வத்தை வளர்க்குது, ஆனா கட்டுப்பாடற்ற இன்பம் அதை கரைச்சிடுதுன்னு சொல்றார். அப்போ நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு இதோட அர்த்தம் என்ன? ரொம்ப சிம்பிள். நாம ஒவ்வொரு சவாலையும் தைரியத்தோடையும் கருணையோடையும் எதிர்கொள்ளும் போதும் நம்ம ஆன்மீக வங்கி கணக்குல ஒரு டெபாசிட் பண்றோம்னு அர்த்தம்.
இது ஒரு ஆன்மீக எமர்ஜென்சி ஃபண்ட் மாதிரி. அதை நாம பயன்படுத்த வேண்டிய அவசியம் வரக்கூடாதுன்னு தான் நினைப்போம். ஆனா தேவைப்படும் போது அது இருந்தா எவ்வளவு நிம்மதியா இருக்கும் இல்லையா? ஒரு நெருக்கடி வரதுக்கு முன்னாடியே இந்த புண்ணிய சேமிப்ப நாம உருவாக்கிக்கணும்னு அகத்தியர் ரொம்ப அழுத்தமா சொல்றார்.
ஆக துன்பம் ஒரு தண்டனை இல்ல, அது நம்ம ஆன்மாவை தூய்மைப்படுத்தி எதிர்காலத்துக்காக நல்ல கர்மாவை சேமிக்க ஒரு வழி. அவ்வளவுதான்.
சரி, இதுவரைக்கும் துன்பத்தோட ஏன் என்பதை புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ ஆன்மீக வளர்ச்சியோட எப்படி அப்படிங்கறத பார்க்கலாம். அகத்தியர் நம்ம வாழ்க்கையில பாசிட்டிவ் எனர்ஜியை ஈர்க்கிறதுக்கு ஒரு ரொம்பவே சக்தி வாய்ந்த பிராக்டிக்கலான வழியை சொல்றார். இது பார்க்கறதுக்கு ஒரு சாதாரண விளக்கா இருக்கலாம், ஆனா அகத்தியர் சொல்றபடி இது பிரபஞ்சத்தோட ஒரு சக்தி வாய்ந்த நுழைவாயில். இந்த தீபம், அதாவது விளக்கு, பிரபஞ்ச ஆற்றல்களை ஈர்த்து நமக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும் ஒரு கருவி.
இந்த குறிப்பிட்ட சடங்குக்கு பேரு நவகிரக தீபம், அதாவது ஒன்பது கிரகங்களுக்கான தீபம்னு சொல்லப்படுது.
பாருங்க, இதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமே இதுதான். எவ்வளவு ஒரு ஆழமான சிக்கலான ஆன்மீக பயிற்சி இது இல்லையா? ஆனா அகத்தியர் அத எவ்வளவு எளிமையா ஸ்டெப் பை ஸ்டெப்பா கொடுத்திருக்காருன்னு பாருங்க. மஞ்சள் தண்ணியில பட்டு துணிய ஊற வைக்கிறதுல ஆரம்பிச்சு மந்திரம் சொல்ற வரைக்கும் ரொம்ப தெளிவா இருக்கு. இதோட அழகு என்னன்னா, இதை யார் வேணும்னாலும் எந்த பின்னணியில இருந்தாலும் ரொம்ப சுலபமா செய்ய முடியும்.
இந்த ஒவ்வொரு தீபமும் ஒரு குறிப்பிட்ட கிரகத்தோட ஆற்றலோட தொடர்புடையது. இந்த சடங்கை நாம செய்யும்போது நாம ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தோட நம்ம ஆற்றலை இசைவா இணைக்கிறோம்.
ஆனா ஒன்னு தெரிஞ்சுக்கோங்க, ஆன்மீக பாதை எப்போதும் ஒரு மென்மையான பயணமா இருக்காது. அதுல சோதனைகள் இருக்கும், தாமதங்கள் இருக்கும், நாம அடுத்து பார்க்க போற மாதிரி சில கடுமையான எச்சரிக்கைகளும் இருக்கும்.
நம்ம பிரார்த்தனைகளுக்கு உடனே பதில் கிடைக்கலைன்னு நீங்க எப்பவாவது வருத்தப்பட்டதுண்டா? அப்படின்னா துவண்டு போயிடாதீங்க. அகத்தியர் சொல்றார், அந்த தாமதமே தெய்வீக செயல்முறையோட ஒரு பகுதிதான். ஒருவேளை பிரபஞ்சம் உங்களுக்காக ஒரு பெரிய திட்டத்தை வச்சிருக்கலாம். பொறுமையா இருங்க.
இது ஒரு ஆன்மீக டீப் கிளீன் மாதிரி. சில நேரங்கள்ல ஆன்மீக பாதையில இருக்கிறவங்களுக்கு ஏன் அதிக கஷ்டங்கள் வருதுன்னா, அது அவங்களோட கர்மாவை வேகமா கரைக்க இறைவன் ஏற்படுத்துற ஒரு வழி. ஆமா, அது தீவிரமா இருக்கலாம், ஆனா அதுக்கப்புறம் கிடைக்கிற புத்துணர்ச்சி அலாதியானது. இப்போ அகத்தியரோட போதனைகள்ல கொஞ்சம் தீவிரமான, நம்ம எல்லாரையும் சிந்திக்க வைக்கக்கூடிய ஒரு பகுதிக்கு வரோம். ஒரு புனித மலைய சுத்தி நடக்கிற அநீதிகளை பத்தி அவர் ஒரு கடுமையான எச்சரிக்கையை கொடுக்கிறார்.
இது உண்மையிலேயே ஒரு பேரழிவுக்கான தரிசனம். மனிதனோட பேராசைக்கும் பொய்களுக்கும் பதிலா நடக்க போற ஒரு பிரளயத்தை இது விவரிக்குது. நம்மளோட செயல்களுக்கு என்ன மாதிரியான விளைவுகள் காத்திருக்குன்றதுக்கான ஒரு அப்பட்டமான எச்சரிக்கை இது. இது வெறும் ஆரம்பம்தான் அப்படின்னு சொல்றது இன்னும் கவனிக்க வேண்டிய விஷயம்.
இந்த மாதிரி கடுமையான எச்சரிக்கைகளுக்கு பிறகு இது எல்லாத்தோட நோக்கம்தான் என்னன்னு நீங்க யோசிக்கலாம். அதிர்ஷ்டவசமா அகத்தியர் நம்பிக்கையின் ஒரு தரிசனத்தையும் நமக்கு கொடுக்கிறார், அமைதிக்கும் நிறைவுக்குமான ஒரு பாதையையும் காட்டுகிறார். அகத்தியரோட போதனைகள்ல எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் இதுதான். இது வெறும் தனிப்பட்ட ஞானோதயத்தை பத்தி மட்டும் பேசல, நம்ம குடும்பம், நம்ம சமூகம், ஏன் இந்த உலகத்தையே குணப்படுத்துறத பத்தி பேசுது. நம்ம முன்னோர்களுக்கு அமைதி கொடுக்கறதுல இருந்து வழி தவறியவங்களுக்கு வழிகாட்டுறது வரைக்கும் இது ஒரு முழுமையான பார்வை.
இதுதான் என்ன பொறுத்த வரைக்கும் அகத்தியரோட போதனைகளின் இதயம். நாம கொடுக்கக்கூடிய பரிசுகள்லயே மிகப்பெரிய பரிசு ஞானத்தை பகிர்வதுதான். மத்தவங்களுக்கு சரியான வழியை காட்டுவதுதான் மிகப்பெரிய புண்ணியம்னு சொல்றாரு.
அதனால இந்த நாளை நம்ம கடந்து போகும்போது நமக்கு நாமே கேட்டுக்கலாம், நான் எப்படி மத்தவங்களுக்கு ஒரு ஒளியா இருக்க முடியும்? நான் கத்துக்கிட்ட ஞானத்தை எப்படி பகிர்ந்துக்க முடியும்? அகத்தியரோட போதனைகள் வழியான இந்த பயணத்துல என்னோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. இது எனக்கு கொடுத்த தெளிவா உங்களுக்கும் கொடுத்துருக்கும்னு நம்புறேன்.